இருபத்தைந்தாவது சங்கீதத்தில் இரண்டாவது வசனம், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். தேவ பிள்ளைகளே, இந்த சியோன் பர்வதம் உன்னை வெட்கப்படுத்தாதபடி செய்யும். அல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்துக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அடுத்தது சியோன் பர்வதமாய் சபை இருக்கிறது, சர்ச் இருக்கு. ஸ்தோத்திரம். இந்த காலகட்டத்தில் அநேகர் சபை கூடி வருவதில் விட்டுறாங்க. ஆனால் பர்வதத்தின் பாதுகாப்புக்குள்ள வார்த்தையாக பர்வதத்தின் பாதுகாப்பு அப்போ சபையாகிய அதற்குள் வருவதற்கு விட்டுறாங்க. சிலர் விட்டு விடுகிறது போல அல்லேலூயா நம்மளும் விட்டுறக்கூடாது. சொல்லுங்க, எப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் உம்மோடு தான், உங்கள் வலக்கரம் என்னோடு கூட, என்னோடு தான். அதுதான் சபையாகிய வலக்கரம், சியோன் பர்வதமாகிய வார்த்தையாய் நமக்கு இருக்கிறது. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இது வெட்கப்படாதபடி செய்யும். அதாவது நீங்கள் வெட்கப்பட்டு இருக்கலாம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. இனி வெட்கப்படாதபடி இது செய்யும். வெட்கப்படுகிறதுல ஆண்டவர் ஒரு நாளும் மகிழ மாட்டார். நீங்கள் அவமானப்பட்டதில் ஆண்டவர் ஒரு நாளும் மகிழ மாட்டார். அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்காக தீவிரத்து இறங்குகிறவராக இருக்கிறார். நியாயம் செய்கிறதற்கு அவர் வருகையில் அவரவர் கூட அவருடைய அவரவர்களுக்கு ஏற்ற பலன் வருகிறதாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பிசாசு மகிழ்வான். நீங்கள் அவமானப்படும் பொழுது, வெட்கப்படும் பொழுது, நீங்கள் துன்பப்படும் பொழுது பிசாசு மகிழ்வான். அதுதான் தாவீது சொல்கிறான், என் சத்துருக்களுக்கு முன்பே எங்களை ஒரு பந்தி ஆயத்தை பற்றி எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகித்து எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர செய்யுங்கப்பா.